மியூசிக் வந்த உடனே எனக்கு பயங்கர கர்வம்.
ம்.
இந்த வயசு அண்ணன் கச்சேரியில் வாசிக்கிறப்போ அண்ணன் கொஞ்சம் கேப் விட்டாங்கன்னா ஏதாவது சினிமா பாட்டை வாசிப்பேன், அதுக்கு பயங்கர கிளாப் வரும்.
ம். ம்.
இந்த கிளாப் வர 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 எனக்கு வந்து கர்வம், இந்த பக்கத்திலேயே யாரும் இந்த மாதிரி வாசிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான கர்வமெல்லாம் அந்த நாட்களே இருந்தது.
அந்த நாட்கள்லயே. ம்.
அது நாளாக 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 டெய்லி கைத்தட்டு கேட்டு கேட்டு ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு. ஸ்டைல் ஆச்சோடனே நான் யோசித்தேன், என்னடா இந்த கைத்தட்டு யாருக்கு தட்டுறாங்க? டேலண்ட்டுக்கா வந்து இந்த டியூனுக்கா எதுக்கு? இல்லை இல்லை, இந்த டியூனுக்கு தான் தட்டுறாங்க. இப்போ டியூனுன்னா டியூனு யார் போட்டது? எம்எஸ்வி போட்டது. அப்போ இந்த கைத்தட்டு அவருக்கு தான் போய் சேரணும், நமக்கு கிடையாது. அப்பா அப்படியே ஒன்று ஃப்ரீயானேன், ஃப்ரீ ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த கைத்தட்டுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது, இது அவருக்கு போகுது நேராக, நமக்கு கிடையாது ஒரு சம்மந்தம். அப்போ நம்ம எப்போ கைத்தட்டு வாங்குறது அப்படின்னு நினச்சி தான் நம்ம டியூன் போடணும், அதுக்கு அதை கேட்டு ஜனங்கள் கைத்தட்டணும் அப்படிங்கிறத வச்சு தான் மியூசிக் கம்போஸ் பண்ண ஆரம்பித்தேன். கம்போஸ் பண்ணால் கொடூரமாக கர்ண கொடூரமாக இருக்கும். சீ சீ சரியில்லடா அப்படி. ஆனால் எங்களுக்குள்ளேயே வாசிக்கிறோம். வாசிச்சுட்டு இது என்னடா இது வாசிக்கிற நீ, இது புதுசாக டியூன் ட்ரை பண்ணுறேன், கே கன்றாவியாக இருக்குடா போட, அப்படியே அப்படி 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 பண்ணி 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 தான் வந்து இதாச்சு.
உங்களை நீங்களே மெருகேற்றிக்கிட்டீங்க.
ஆமாம்.